அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல் ஃபாத்திஹி லிமா குலிக் வல் காத்திமி லிமா சபக் நாசில் ஹக் பில் ஹக் வல் ஹாதி இலா சிராத்திகல் முஸ்தகீம் வ அலா ஆலிஹி ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரில் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Soul of Madeena. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே ஏதோ ஒரு நெருக்கடி, கஷ்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள் ஏதோ ஒன்று இருக்கும். அதோடைய பாதிப்பு ஆழமாகும் போது நமக்கு இந்த வாழ்க்கையே வெறுமையாக தோணும். ஏன் நமக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் தீரவே மாட்டேங்குது, ஏன் இந்த பிரச்சனைகள் தீர மாட்டேங்குது, இதுக்கு ஒரு முடிவே கிடைக்கிறதில்ல, எந்த ஒரு மாற்றங்களும் வரமாட்டேங்குது அப்படின்ற ஒரு சிந்தனை நமக்குள்ளே வரும். இந்த மாதிரி எண்ணங்கள் நமக்குள்ளே வராமல் இருக்கணும்னா நமக்கு ஒரு அமைதியான மனசும் வாழ்க்கையும் இருக்கணும். அதுக்கான சொல்யூஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரில் ரபியுல் அவ்வல் மாதம் முழுவதும் ஸலாத்துல் ஃபாத்தியா ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை நியத்து வச்சு ஓதுற ஒரு மஜ்லிஸ் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் இதில் பங்கெடுக்க விருப்பம் இருந்தால் நீங்களும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை சொல்லி அதில் பங்கெடுத்துக்குங்க. புதுசாக மூணு பேர் செலாத்தை ஏற்றெடுத்திருக்காங்க. இது வரைக்கும் ஆன செலாத்துடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி நூறு. நம்ம தினமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரில் ஐநூறு செலாத்து ஓதணும். இதுக்கு நீங்கள் ஸலாத்துல் ஃபாத்தியா தான் ஓதணும்னு இல்லை, உங்களால் முடிஞ்ச எந்த ஒரு செலாத்தையும் ஓதலாம். ஆனால் தொடர்ந்து ஐநூறு செலாத்து ஓதிட்டு வரணும். இந்த மாதிரி ஓடி ஓதிட்டு வந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்னன்றது இப்போ சொல்கிறேன், கேளுங்க. தொடர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரில் ஐநூறு செலாத்து ஓதிட்டு வந்தால் அவங்களுக்கு சாம்பத்திக கஷ்டம் இருக்காது, அதாவது பண கஷ்டம் இருக்காது. அவங்களுக்கு தாங்க முடியாத அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் சூழ்நிலையும் அவங்களுக்கு ஏற்படாது. முக்கியமாக தரித்திரம் ஏற்படாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னதாக ரூஹுல் பயானில் சொல்லப்பட்ட விஷயம் இது. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற எல்லா பிரச்சனைகள் தீரறதுக்கும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வருவதற்கும் தினமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரில் ஐநூறு செலாத்து ஓதுங்க. எந்த செலாத்தாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன செலாத்தாக இருந்தாலும் பரவாயில்ல, தினமும் ஐநூறு செலாத்து ஓதிட்டு வாங்க. நம்ம விளையாட்டாக சொன்னால் கூட அதுக்கும் பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அமல் இருக்குன்னா அது செலாத்து தான். சாதாரணமாக நினைக்காதீங்க, செலாத்துக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்கள், நல்ல மாற்றங்களை பார்ப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.